அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரும் பிள்ளைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை எழுதும் வரைக்கும் உங்களுக்கு ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி வந்து கொண்டிருக்கும். அதே போல இந்த காணொலியை பார்க்குற தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் உங்களோட பேரை கொமெண்ட்ல போட்டு கொண்டிருப்பீங்க. ஒவ்வொரு மாத முடிவிலையும் மூன்று பேரை செலக்ட் பண்ணி இங்கிருந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிடுவோம். சரியா பிள்ளைகள்? ரைட், கேள்வியை பார்ப்போம். கேள்வியை பாருங்க பிள்ளைகள். ரெண்டு உரு தந்திருக்குது, ரெண்டு பணம் ரெண்டு தந்திருக்கு, ரெண்டு பென்சில், ஒரு பேனை ஐம்பது ரூபாயா, ஒரு பென்சிலும் ஒரு பேனை முப்பத்தி நாலு ரூபாய். கேள்வியை பாருங்க. பென்சில் ஒன்றும் விளையாது. அப்ப என்ன செய்யலாம் பிள்ளைகள், இந்த ரெண்டு ஆஹ் அட்டவணையும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கிறத வெட்டுவோம் நாங்கள். இங்க பாருங்க, இங்க ஒரு பேனை இருக்கு, இங்க ஒரு பேனை இருக்கு, வெட்டி விடுவோம். இங்க ஒரு பென்சில் இருக்கு, இங்க ஒரு பென்சில் இருக்கு, வெட்டி விடுவோம். அதே போல விலையையும் கழிப்போம். சரியா? அப்ப அங்க ஐம்பது இருக்கு, ஐம்பதுல இருந்து முப்பத்தி நாலு ரூபாய் கழிப்போம். சைபர்ல நாலு போகாது, இங்க இருந்து ஒன்று பத்து, பத்துல நாலு போனால் ஆறு, இது நாலா போயிடும், நாலுல மூன்று போனால் ஒன்று. அப்ப மிச்சமா இங்க என்ன இருக்கு? பென்சில். அப்ப அந்த மிச்சமா வந்த விலை வந்து இந்த பென்சிலுக்குரிய விலையா இருக்கு. அப்ப பென்சில் எவ்வளவு பென்சில் வந்து எவ்வளவு இருக்க போகுது? பதினாறு ரூபாயா இருக்க போகுது. அப்ப பென்சில் ஒன்று விடையாது பதினாறு. விடைக்கு பிள்ளைகள் எப்பவுமே முழுமையாக கோடு சொல்லி பழகும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. மூன்று பென்சில்கள் ரெண்டு பேனாக்கள் வந்து மொத்த விலை. அப்ப உங்களுக்கு ஏற்கனவே பென்சிலுன்ற விலை தெரியும். அப்ப நாங்க ரெண்டுல ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பென்சிலுக்குரிய விலையை பிரதி செய்யலாம். என்ன? அப்ப நாங்க பென்சிலுக்கு இங்க என்ன செய்யறோம்னா பதினாறு போடுறோம். அப்புறம் முப்பத்தி நாலு என்றால் பதினாறோட எத்தனை கூட்டினா முப்பத்தி நாலு வரும். கழிச்சு பார்த்தோம்னா தெரியும். என்ன? முப்பத்தி நாலுல இருந்து பதினாறை கழிச்சோம் என்றால் பேன் என்ற விட வரும். நாலுல இருந்து ஆறு போகாது, இங்க இருந்து கணக்கெடுத்தா பதினாலு, பதினாலு ஆறு போனால் பத்துல ஆறு போனால் நாலு, நாலு நாலு எட்டு, இது ரெண்டு, ரெண்டு ஒன்று போனால் ஒன்று. அப்போ ஒரு பேன் என்ற விலை என்னவா இருக்க போகுது? பதினெட்டு ரூபா. மூன்று பென்சில்னு சொன்னபடியால் பதினாறு நாங்கள் மூன்றால் இருக்கிறோம். மூவாறு பதினெட்டு ஒன்று, மூன்று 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 நாலு, மூன்று பென்சில் பதினெட்டு, சாரி மூன்று பென்சில் வந்து நாற்பத்தி எட்டு ரூபா. ரெண்டு பேனா, ஒரு பேனா பதினெட்டுன்னு சொன்னால் பதினெட்டு ரெண்டால் இருக்கும். இரண்டு பதினாறு ஒன்று, இரண்டு ரெண்டு ஒன்று மூன்று முப்பத்தி ஆறு. ரெண்டையும் கூட்டினோம்னா மொத்தம் வரும் நாற்பத்தி எட்டையும் முப்பத்தாறையும் கூட்டுவோம். எட்டு பத்து பதினாலு ஒன்று மிச்சம் நாலு மூன்று மூணு மூன்று எண்பத்தி நாலு ரூபா. அப்போ ரூபா நூறு, ரூபா எண்பத்தி நாலு. ஓகே, அப்போ அதோட பிள்ளைகள் இது ஒரு செய்க வழி. இந்த படத்தை வச்சு கூட நாங்கள் நேரடியாக கூட போட்டுக்கலாம். மூன்று பென்சிலும் ரெண்டு பேனாங்க இருக்கு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று பென்சில் ரெண்டு பேனா. அப்போ இவ்வளோத்தையும் நாங்கள் கூட்டினோம்னாலும் விட வரும். அப்போ ஐம்பதையும் முப்பத்தி நாலையும் கூட்டினா என்ன வரும் உங்களுக்கு? எண்பத்தி நாலு வரும். அப்போ இந்த செய்க வழி சொல்றதுக்காக உங்களுக்கு இப்படியும் விளங்கப்படுத்தினால் நீங்க நேரடியாக படத்தை வச்சுக்கொண்டு இப்படி எழுதிக்கொள்ளலாம். வேண்டாம், எங்களுக்கு நுண்ணறிவை பொறுத்தவரையும் வேகமாக விட கொடுக்கணும். அப்போ நீங்க நேரடியாக இதை நீங்கள் கூட்டி போட்டும் விட போடலாம். ஓகே பிள்ளைகள், மற்றது பிள்ளைகள் தார விஷயங்களை கொப்பில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி கேள்விகள் எக்ஸாம் பேப்பருக்கு வரைக்கும் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். பாய்.
ஜூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து batch one, batch two, batch த்ரீன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக இருப்போமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, பாய்.